போராட்டத்தால் பற்றி எரியும் நேபாளம், அடுத்தடுத்து பரவும் வன்முறை, பின்னணியில் இருப்பது இந்தியாவா?
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Taste Daily. Taste the Daily.
நம்ம பக்கத்து நாடான சின்னஞ்சிறு நேபாளம் அரசுக்கு எதிரான போராட்டத்தால பற்றி எரிஞ்சிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அரசாங்கத்துக்கு எதிராக வீதிக்கு வந்து போராட்டத்துல ஈடுபட்டவர்களை குருவிய சுடுற மாதிரி சுட்டிருக்காங்க நேபாளத்துல இருக்கக்கூடிய போலீசார். இதுல 20 அப்பாவிகள் உயிரிழந்து பலியாகி இருக்காங்க. நேபாள கம்யூனிஸ்ட் அரசுக்கு எதிராக வன்முறையின் பின்னணியில் இந்தியா உள்ளதா என்ற கேள்வியும் இப்ப எழுந்திருக்கு. இமயமலை அடிவாரத்துல இருக்கிறது தான் உலகின் ஒரே இந்து நாடான நேபாளம். 200க்கும் மேற்பட்ட ஆண்டுகளாக மன்னராட்சியின் கீழ் இருந்து வந்த நேபாளத்துல 2008ஆம் ஆண்டுதான் மக்களாட்சி மலர்ந்தது. தன்னெழுச்சியாக மன்னராட்சிக்கு எதிராக மக்கள் வீதிக்கு வந்து போராடியதன் விளைவாகவே அங்கு ஜனநாயகம் மலர்ந்தது அப்படின்னே சொல்லலாம். இதற்காக கொடுக்கப்பட்ட விலை, மன்னராட்சியை தவிர்த்து மக்களாட்சிக்காக நேபாள மக்கள் கொடுத்த விலை எவ்வளவு தெரியுமா? 16,000 உயிர்கள். அதே மாதிரி தற்போது மீண்டும் நேபாளத்துல மற்றொரு போராட்டத்தை சந்திக்கவிருக்காங்க அந்த மக்கள். மக்களுடைய போராட்டங்களால நேபாளம் கலவர பூமி ஆகியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். மக்கள் எதற்காக வீதிக்கு வந்து போராடிட்டு இருக்காங்க? அரசின் கைமீறி செல்லும் அளவுக்கு போராடுவதற்கான காரணம் அவசியம் என்ன? அதன் பின்னணிய பார்க்கலாம் வாங்க. நேபாளத்தின் இணையதளங்களை ஒழுங்குபடுத்தவும் அதில் பதிவேற்றம் செய்யப்படும் உள்ளடக்கங்களை கண்காணிக்கவும் அந்நாட்டு உச்ச நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தாங்க. இதை தொடர்ந்து புதிய விதிமுறைகளை நேபாள அரசு வகுத்துச்சு. புதிய விதிமுறைகளின் கீழ் சம்பந்தப்பட்ட சமூக வலைத்தளங்களை பதிவு செய்ய 7 நாட்கள், அதாவது ஆகஸ்ட் 28 வரைக்கும் அவகாசம் தரப்பட்டிருந்துச்சு. அரசு வழங்கிய அவகாசம் முடிவடைந்த பிறகும் கூட Facebook, WhatsApp, Instagram, YouTube, X, LinkedIn உள்ளிட்ட நிறுவனங்கள் விதிமுறைகளுக்கு உட்பட்டு பதிவு செய்யல. இதனை அடுத்து அவற்றை முடக்கி நேபாளத்தின் தொலைத்தொடர்பு ஆணையத்துக்கு அந்நாட்டு தொலைத்தொடர்பு துறை அமைச்சகம் உத்தரவிட்டிருந்தாங்க. சமூக வலைதள ஆதிக்கம் உள்ள இந்த காலகட்டத்துல நேபாள அரசினுடைய இந்த முடிவுக்கு பல்வேறு தரப்பிலிருந்தும் கடும் விமர்சனங்கள் எழுந்துச்சு. ஜென்செட் தலைமுறையினர் சமூக வலைதளங்களுக்கு நேபாள அரசு தடை விதித்ததை எதிர்த்து போராட்டத்தை முன்னெடுத்தாங்க. பொதுவா 1997ல இருந்து 2012 வரை பிறந்தவர்களை இந்த ஜென்செட் தலைமுறையினர் அப்படின்னு வரையறுக்கப்படுறாங்க.
தொழில்நுட்ப வளர்ச்சி அரசு வேகம் எடுத்த காலகட்டத்தில் பிறந்த இவங்க சமூக வலைதள செயலிகளை மிகவும் உணர்வு பூர்வமாக அணுகுபவர்களா இருக்காங்க. நேபாளத்துல இந்த ஜென்செட் தலைமுறையினர் மிகப்பெரிய போராட்டத்தை தொடங்கினாங்க. தலைநகர் காத்மாண்டு, போக்காரா, புட்வால், தாரான், கோரஹி உள்ளிட்ட பகுதிகளில் ஆயிரக்கணக்காக ஒரே நேரத்துல திரண்ட இந்த இளைஞர்கள் அரசுக்கு எதிராக போராட்டத்துல ஈடுபட நேபாள போலீசார் என்ன செய்வது அப்படின்னே தெரியாம திகைத்து போய் நின்றாங்க அப்படின்னே சொல்லலாம். இளைஞர்களுடைய போராட்டம் மேலும் தீவிரமடைய ஒரு கட்டத்துல நிலைமை கட்டுக்கடங்காமல் போயிடுச்சு. இதனை அடுத்து நேபாள போலீசார் முதல்ல தடியடி நடத்தி கலைக்க முயற்சி பண்ணாங்க. ஆனா போராட்டக்காரர்கள் போலீசாரை திருப்பி தாக்க தொடங்கிட்டாங்க. கண்ணீர் குண்டுகளையும் வீசியும் எந்த பயனும் தராத நிலையில துப்பாக்கி சூடு நடத்தினாங்க நேபாள போலீசார். இதன் விளைவா திங்கட்கிழமை நேபாள் தலைநகரம் காத்மாண்டு கலவர பூமியானது. போலீசாருடைய இந்த துப்பாக்கி சூட்டுல 19 பேர் இறந்ததாகவும் 350 பேர் படுகாயம் அடைந்ததாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கு. இதனை அடுத்து பிரதமர் KP Sharma ஒலி அவசர ஆலோசனை மேற்கொண்டிருந்தாங்க. இதன் முடிவுல கலவரங்களுக்கு பொறுப்பேற்று நேபாள உள்துறை அமைச்சர் ரமேஷ் லேகாக் ராஜினாமா செஞ்சாரு. அத்துடன் சமூக வலைதளங்களுக்கு விதிக்கப்பட்ட தடையை திரும்ப பெறவும் நேபாள அரசு முடிவு செஞ்சிருக்காங்க. ஆனால் சமூக வலைதளங்கள் மீதான தடையால மட்டும் மக்கள் வீதிக்கு வந்து போராடவில்லை. நேபாள கம்யூனிஸ்ட் ஆட்சியில ஊழல் மிகுந்திருக்கிறதுனாலதான் மக்கள் வெறுப்படைஞ்சு போராட்டத்துல ஈடுபட்டிருக்கிறதா அந்த நாட்டு சமூக வலைத்தளங்கள்ல இருக்கக்கூடியவங்களும் சமூக செயல்பாட்டாளர்களும் தெரிவிச்சிட்டு வராங்க. வெறும் 3 கோடி மக்கள் தொகை கொண்ட குட்டி நாடான நேபாளத்துல பெரும்பாலான இளைஞர்கள் வேலை வாய்ப்பின்றி தவிக்கிறாங்க. அவங்கள பலரும் மலேசியாவுல குறைந்த சம்பளத்துல வேலை பண்றாங்க. சிலர் இந்தியா, ஐரோப்பிய நாடுகளையும் வேலை செய்யறாங்க. நேபாள இளைஞர்கள் பல ஆண்டுகளாகவே தேக்கி வைத்திருந்த அழுத்தம் தான் இப்படி ஒரு மிகப்பெரிய போராட்டத்துக்கு காரணமாக இருக்கு, வழிவகை செய்து அப்படின்னு தகவல்கள் சொல்லப்படுது. நேபாளத்துல ஆட்சி மாற்றம் தான் அடிக்கடி நிகழ்கிறதே தவிர மக்கள் எதிர்பார்க்கிற வளமோ வளர்ச்சியோ இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கும் திட்டங்களோ இல்லை அப்படின்றது அந்த மக்களுடைய குமுறல்களா இருக்கு அப்படின்றது நிதர்சனமான உண்மை. மாறாக நேபாள அரசு ஊழல்ல திளைக்கிறது, அதை மூடி மறைக்கவே கருத்து சுதந்திரத்தை ஒடுக்க அரசு முயற்சிப்பதா போராட்டக்காரர்களும் தெரிவிச்சிருக்காங்க. நேபாளத்துல எங்க போனாலும் ஊழல், எல்லாத்துலயுமே முறைகேடு.
அதை எல்லாத்தையும் கண்ணால பார்த்து கொந்தளிச்சு அரசுக்கு எதிராக மக்கள் திரும்பி இருக்கிறதா சமூக செயல்பாட்டாளர்கள் தெரிவிச்சுட்டு வராங்க. அண்மையில இலங்கையில வங்கதேசம் போன்ற நாடுகள்ல அரசுக்கு எதிராக மக்கள் போராட்டத்துல ஈடுபட்டிருந்தாங்க. தற்போது இந்த போராட்டம் தொடர்ந்து இப்ப நேபாளத்திலையும் நடைபெற்றுட்டு வர நிலையில இதன் பின்னணியில இந்தியா இருக்குமோ என்ற சந்தேகமும் சிலர் இப்ப கிளப்பி இருக்காங்க. ஆனா இதற்கும் இந்தியாவிற்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்றதுதான் நிதர்சனமான உண்மை. தற்போதுள்ள நேபாள அரசுக்கு இந்தியாவுக்கு அவ்வளவா நல்லுறவு கிடையாது, அது உண்மைதான். ஆனா நேபாள கம்யூனிஸ்ட் கட்சி ஆட்சி நடைபெறும் நேபாளத்துல 2024 முதல் KP Sharma ஒலி பிரதமராக இருந்துட்டு வராரு. பாரம்பரியமா இந்தியாவுடன் நெருங்கிய நட்பு கொண்டிருக்கும் நேபாளம் அவரது ஆட்சியில கம்யூனிச பாசத்தினால சீனாவுடன் இப்ப அந்த நேபாளம் வந்து கொஞ்சம் குழாவிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அத்துடன் பிரதமர் KP Sharma ஒலி இந்தியாவுடன் சர்ச்சைக்குரிய பிற தேசங்களை உள்ளடக்கிய அரசியல் அமைப்பு திருத்தம் மூலமா நேபாளத்தின் வரைபடத்தை புதுப்பித்து இந்தியாவை எரிச்சல் ஊட்டினார் அப்படின்றது அனைத்து மக்களுக்கும் தெரிந்த ஒரு விஷயம்தான். இதன் பின்னணியில கலவரம் மூண்டதனால் இந்தியா மீது சிலர் சந்தேக பார்வையை திருப்பிட்டு வராங்க. என்ன இருந்தாலுமே இந்தியா தூண்டுதல் என்று சிலர் எழுப்பும் குற்றச்சாட்டுகள் முற்றிலுமே உண்மைக்கு புறமானது அப்படின்றதுதான் உண்மை. பொதுவா இந்தியா எந்த ஒரு வெளிநாட்டு விவகாரங்களிலுமே தலையிடுறது கிடையாது. மாறா அண்டை நாடுகளுடன் சுமூக உறவுக்கு தான் இந்தியா வந்து முன்னுரிமை கொடுக்கும். இது காலகாலமா நடக்கிற ஒரு விஷயம்தான். நேபாளத்துல போராட்டக்காரர்களுடைய கோரிக்கையை ஏற்று சமூக வலைதளங்களுக்கு விதிக்கப்பட்ட தடையை அரசு விலக்கி கொண்டிருக்கிறாங்க. எனவே போராட்டத்தின் சூடு தணியும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நேபாளத்துல அமைதி நிலவ வேண்டும் என்பதுதான் இந்தியாவினுடைய விருப்பமாகவும் இருக்கு. நேபாளத்துல அமைதி நிலவுமா, சமூக வலைதளங்களுக்கு போடப்பட்ட தடை நீங்குமா அப்படின்ற எல்லாத்தையும் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இது போன்ற செய்திகளை பற்றி உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம கிங் டிவியுடன் இணைந்திருங்கள். நன்றி.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Taste Daily. Taste the Daily.